ரொம்ப ஆசையா இருக்கு, ஒரு செயின் மட்டும் எடுத்து போடுமா. சத்தியமா இல்லை. இருக்க
இந்த புள்ள வாரு காசை பிடிச்சி இழுக்கிறத.
காசை பிடிச்சி எங்களுக்கு வளவிய இந்தா எவ்வளவு நாற்பதாயிரம் இருக்குல்ல சொன்னேன்.
ஏம்மா சொன்ன ஐயப்பா அடி பேதியில ஓவ, இதுக்கு தானே உன் சவாசமே வேணான்னு நான் சொல்றது.
ரொம்ப ஆசையா இருக்கு, ஒரு செயின் மட்டும் எடுத்து போடுமா. கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கேன்.
நீ மொதல் சேர்த்து வச்சிருந்த காசை எடுத்துட்டு வா. அதுல எவ்வளோ இருக்கோ, நூறுரூவா இருக்கோ இரநூறுவா இருக்கோ, நீ பாட்டுக்கு செயின் என் தலையில அதையும் கோத்து விட்ற.
சரி இந்த எடுத்து வரேன்.
கீழே உட்காரு.
இல்லவே இருக்கு பார்த்துக்க.
ஏம்மா இது என்னது இவ்வளவு?
சத்தியமா இல்லை, இருங்க பார்த்துக்க, வேற ஒண்ணும் இல்லை.
இது எவ்வளோ இருக்கும்னு தெரியலையே.
பாரு
என்ன நீ பாட்டுக்கல பத்து இரு பாப்பா. என்னமில்ல பத்து ரூபா இருபது ரூபா இருக்கு, ஐம்பது ரூபா கிடக்குது.
பாரு,
முழுசா ஐநூறுரூவா தாலே காணா.
எங்க
ஐயய்ய, இது என் தலையில வந்து நிக்குமா?
என் புருஷன் காசு தரேன், அங்க விட்டுட்டு ஓடி போயிட்டானே. ம்
உன் புருஷன் காசு தராட்டினா என் புருஷன் எனக்கு தராரா?
எங்க
என்ன நான் நிறையா இருக்குமென்னு பார்த்தேன். அமௌண்ட்டு என்னன்னு தெரியலையே. இருபது இருபது இப்படித்தான் வருது. ஐநூறுரூவா தாலே கண்ணுக்கு மாட்டா காணா. இருபதும் பத்துமா இருக்கு.
ஐநூறுவா தாள் எங்க இருக்கு? அம்மா பாத்திரம் விளக்க இவ்வளவுதான் காசு தருவாங்க, வேற என்ன?
இப்போ கொஞ்ச நாள் சென்று எடுக்கலாம்ல. இப்பவே என் மகளுக்கு பூட்டு அப்படின்ற.
அல்ல வேணா பார்த்து செய்யுங்க, கொஞ்சம் இருங்க பாரு.
ஏ காசை எப்படி மா இது பண்ற? படத்துல டிக்கெட் வச்சிருக்காப்புல இருக்க. நல்லா போட்டு என்னுல இப்படி என்னுல இந்த இப்படி என்ன பத்து ரூபா.
நீங்க என்னங்கள உங்களுக்கு எவ்வளோ இருக்கு? நீங்க எவ்வளோ இருக்குன்னு என்னங்க, நான் எடுத்துறேன்.
நான் என்று முத நல்ல தாளை இது ஒன்று. இந்த புள்ளையும் ஒரு பக்கம் கவுது, என்னன்னு தெரியல.
கவட்டி கவட்டி
காசு எடுக்க தெரியுதா அவளை உனக்கு?
இந்தாங்கம்மா,
வேகமா போய் புள்ள பத்திருக்க.
இந்தாங்க,
இந்த புள்ள ஐயய்ய, இந்த புள்ள வாரு காசை பிடிச்சி இழுக்கிறத.
வாங்க ஏத்த முடிஞ்சது. காசை பிடிச்சி எங்களுக்கு வளவிய இந்தா எவ்வளோ இருக்கு நீ என்ன?
ஏம்மா சொன்ன ஐயய்யா பாப்பா ஏதை புடியல.
இந்தா.
இங்கே உன் மக இப்படி கையை பிடிச்சி இழுக்கிறத. ஆ அப்படியே வச்சுக்கோ.
ம் உடனே என்னைய பார்க்கலாம்னு சொல்லிக்கிட்டே.
காசுண்டா அப்படி குறியாவே இருக்கிறீங்களாம்மா எல்லாருமே. என்ன சொன்னா இது சேர்த்தது மாட்டா தெரியலையே.
ஏன் என்னத்த?
கோயில் உண்டியல்ல இந்த யாரு கிழிஞ்சதெல்லாம் வந்திருக்குது. கோயில் உண்டியல்ல எடுத்தாப்புல இருக்குது.
ம்
என்னையும் காசை காசை எடுத்துட்டியா?
ம் வாயில நல்ல வார்த்தை வராதா?
இது என்ன இவ்வளோ ஓட்டையா இருக்குது?
ம் நான் என்ன
அடிக்க போறாங்க நம்மளை. போனாமண்டா. நீ இதை வச்சுக்கிட்டு தான் என்னை நாய்க்கு கேட்டையா?
அம்புடி இருபது ரூபா தலை தான் இருக்கு, அஞ்சு ரூபா தான். இந்த ஃபஸ்ட் எவ்வளோ இருக்குன்னு இந்த எடுத்தரேன்.
நீ இந்த இது மாட்டா எடு. ஏன் செல்லாந்தா சொன்னா இங்கே வருவோம் மக அழுகுதுவாரு.
ம்
நீ என்றதுக்கு ஆறுப்பா ஆறுப்பா ஏன்பா என்னன்னு கேளு சொன்னா அழுகுது.
என்னம்மா
அழுதா பெத்ததாய்க்கு அந்த நினைப்பே வரலையே.
என்ன வளையல் தொடி புது வளைவி கேட்குதோ?
என் வளவிய தொட்டுட்டு கேக்குதா தெரியல.
ஆமா. ம்
எந்த பந்தப்பா காசு இங்க வாரு கவுறத காசை.
காசையும் பிடிச்சிக்கிட்டு வளவியும் பிடிச்சிக்கிட்டு என்ன
ஐயா ஐயோ இம்மா பிச்சு கிச்சு புறாமம்மா உன் மக. இந்தம்மா இது அப்படியே அப்படியே அடுக்கு.
என்னைக்கியா காசு
எண்ணிட்டம்ல என்னமோ இல்லை, மூவாயிரமா எவ்வளவா இருக்குது.
இருக்கு? என் வாட்டி எண்ணி பாருங்க. என்னம்மா சொல்ற, மூவாயிரம் தான் இருக்கா?
அவ்வளோதான்ல இருக்குது. இல்லைன்னா இதையும் களவு சட்டரையாவில் எடுத்துட்டோம்ட்டு.
நாற்பதாயிரம் இருக்குல்ல சொன்னேன்.
அடி பேதியில் ஓவ, இதுக்கு தானே உன் சவாசமே வேணான்னு நான் சொல்கிறது. நான் அன்னைக்கு அப்படித்தான் ரெண்டு லட்சத்தை எடுத்து சொன்னேன். என்ன எண்ணிக்கிட்டு இருக்கிறே, அவ்வளோ நாற்பதாயிரம் வந்துருச்சு. ரெண்டாயிரம் தான்ல, மூவாயிரம் தான்ல இருக்குது. அந்த சில்லறையில் இருக்குல்ல, இதை வச்சுக்கிட்டு நீ நகை செய்கிறேன் சொல்ற.
இந்தா, இதை மீதி காசு நீ போட்டு ஒரு அரை பவுன் செயின் மட்டும் எடுத்து போடு. ஒரு பவுன் கூட தேவையில்ல.
காசுன்னு சொன்னால் இதில் மூவாயிரம் தான் இருக்குது. அப்படி பார்த்தாலும் நான் கடையில் சொல்கிறேன்னு வச்சுக்கோ, முப்பதாயிரத்துக்கு நான் எங்கே போகிறது?
மெத்த பிள்ளைக்கு இது கூட செய்ய மாட்டியே.
டப்பாவில் போய் பெத்த விலைக்காண்டி தான் நான் நீனும் காசு கொடுத்தா நானும் கொண்டாந்து செய்யத்தானே செஞ்சேன்.
ஏத்திக்கு தானே செய்ய போற?
பேத்திக்கு தான் செய்ய.
ஆ,
நீ ஏன் இந்த வார்த்தை சொன்னா? நான் சேர்த்து வச்சிருக்கேன். நான் ஒரு எய்மில் இருக்கிறேன். நம்ம மகன் எப்படி ஐம்பதாயிரம் வச்சிருக்கோம், அதோட ஒரு பத்தாயிரம் போடலாம்னு பார்த்தா நீ முழுசாவே மூவாயிரம் தான் வச்சிருக்க.
உன் கழுத்துல செயின் அடவு வச்சு கொடு.
ஏய், ஏற்கனவே செயினை கழட்டி கொடுத்துட்டு இது பித்தளையை போட்டுக்கிட்டு இருக்கேன், பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னு.
ஆ சரி, அந்த பேத்திக்கு உன் காசை கொடுத்து வாங்கிக்க.
அப்படியா?
சரி, ம்
இது ஒரு ஆசையா உனக்கு? இந்தம்மா இந்தம்மா அச்சக்கங்கடி தாய் வச்சுக்க. புரியல நீனு பிள்ளை என்னோட அங்கிட்டே தெரியுற பிள்ளைகிட்டே இருல. நீனு பிடிச்சிக்க, பிள்ளைய பிடிச்சிக்க, பிள்ளைய சேர்த்து வச்சுக்க.
ம் வாங்கிட்டு வா.
வச்சக்கடி வச்சக்கடி செல்லாம் சொல்லு நீ.
அது எப்படி அப்படியானு.
ஆ
சரி, அம்மா போய் செயின் வாங்கிட்டு வா என் மகளுக்கு.
சரி, நீ சும்மா சொல்கிறாப்புல சொல்லிட்டு ஒரு டப்பாவில் கொண்டாந்து காமிக்கவும் நான் மலையாட்டம் நினச்சிட்டேன்.
ஆ சரி. ஆ
முழு காசு போடுறாப்புல வருது. இதை போய் எடுத்துக்கிட்டு போய் நான் போய் செயின் எடுத்துக்கிட்டு வரேன்.
ம் ம்
நீ தங்கச்சியை பார்த்துக்க, நல்லா கவனமாக பார்த்துக்க.
நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா, பார்த்து போ.
ஆமாம், பக்கத்தில் படு, பார்த்து போகிறேன். பிள்ளைய புடி, பிள்ளைகிட்ட இரு.
ஆ அது நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
ஆ.
படுமா.